மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமணி தலைமையில் திமுகவில் இணைத்துக் கொண்டனர் திருச்சி தெற்கு மாவட்ட திமுகவின் சார்பாக கழக இளைஞரணி செயலாளர் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் குறிக்கும் வகையில் நடைபெறும் நிகழ்வுகளின் வரிசையில் ஆதி திராவிடர் நல அமைப்பின் சார்பாக ஏர்போர்ட் வயர்லெஸ் ரோட்டில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர் இந்நிகழ்வில் மாநகர கழக செயலாளர் மு மதிவானன் கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் மாவட்ட நிர்வாகிகள் அரங்கநாதன் சேகரன் சல்மா மூகன் ஆதி திராவிட நலக்குழுவின் மாவட்ட மாநகர அமைப்பாளர்கள் சிவகுமார் அன்பழகன் குழுவின் நிர்வாகிகள் மற்றும் பகுதி கழக செயலாளர் மணிவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கத்தில் உங்களை முழுமையாக இணைத்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் இருகரம் நீட்டி வருக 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 என்று வரவேற்பதிலே உள்ளபடியே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிட்டோம் நேற்று மாலை ஒரு நிகழ்ச்சியிலே நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சரோடு கலந்து கொண்டு காலை நான் திருச்சிக்கு செல்கிறேன் என்று சொன்ன பொழுது என்ன நிகழ்ச்சி என்று கேட்டார் அப்பொழுது நான் சொன்னேன் உங்களுடைய நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட கழகத்தின் சார்பாக ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி ஏழு வகையான நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு நிர்வாகிகளும் இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதில் நாற்பதாவது நிகழ்ச்சியாக இன்றைக்கு ஆதிதிராவிடர் மக்களை இணைக்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த இருக்கிறோம் என்று சொன்னும் பொழுது நீ எத்தனை நிகழ்ச்சி நடத்தியிருந்தாலும் அதில் எனக்கு மகிழ்ச்சி அல்ல நாளை நீ கலந்து கொள்கிற நிகழ்ச்சி தான் எனக்கான மகிழ்ச்சி என்னுடைய வாழ்த்துக்களையும் அந்த மக்களுக்கு தெரிவித்து வா என்று சொன்ன நம்முடைய துணை முதலமைச்சருக்கு என்னுடைய வணக்கங்கள் இப்படி தொடர்ந்து நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்றைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கு நீங்களெல்லாம் இணைந்திருக்கிறீர்கள் என்பது எங்களுக்கான பெருமையாக ஒட்டுமொத்த இந்திய நாடே நமக்கு அளித்த ஒரு மிகப்பெரிய மகானாக வாழ்ந்த புத்தனாக நாம் பார்க்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு நமக்கு வழங்கியிருக்கின்ற தந்தை பெரியார் அறிஞர் கலைஞர் பேரறிஞர் அண்ணா இமானுவேல் சேகரனாராக இருந்தாலும் சங்கரலிங்கனாக இருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாடு தமிழ்நாடு என்ற பெயரிஞ்ச அண்ணா பெயர் வைத்திருக்கார் அதுக்கு முன்பு தமிழ்நாடு என்ற பெயரை வைக்க வேண்டும் என்று சொல்லி உண்ணா நோன்பு இருந்து மறைந்தவர் சங்கரலிங்கனார் அவர்கள் ஆக அதை மனதில் வைத்து தமிழ்நாடு என்கின்ற பெயரையும் நம்முடைய பேர அண்ணா இந்த நாட்டுக்கு வழங்கியிருக்கிறார் இரட்டை கோளை முறை என்று இருந்தது ஒவ்வொரு டீ கடைக்கில் போட்டினா ரெட்டை கோலை வச்சிருப்பாங்க அதில் ஆயுதார மக்கள் என்று பயன்படுத்துகிற தனியாக கோளை மற்ற பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற கோழை அதை அடித்து நொறக்கிய இமானுவல் சேகரனார்கள் இந்த நம்முடைய தமிழ்நாடு நமக்கு வழங்கிய இமானுவல் சேகரன் ஆக அவருக்கு வழிகாட்டியாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் பீட்டர் என்கிட்ட ஒரு ஆசிரியர் ஆக இன்னைக்கு அந்த ஒரு ஆசிரியர் மூலமாக இன்றைக்கு அந்த கொள்கைகளை கையில் ஏந்தி கொண்டு இன்னைக்கு தென் தமிழகத்திலே பணியாற்றியவர் ஆக இப்படி ஒவ்வொரு மக்களும் எதற்காக போராடினார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு நம்மளுக்கான அந்த அரசியல் சட்டம் ஒன்று கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இறையாண்மை மிக்க சமதர்மத்தோடு மக்களாட்சியோடு இங்கே இருக்கின்ற மதசார்பற்ற என்கின்ற விதத்தில் நீங்க எல்லாம் ஒன்றா இருக்கிறோம் பாத்தீங்களா இதை வடிவமைச்சு தந்துடுற அவர் தான் ஏன்னாப்பா அரசியல் சட்டம் அரசியல் சட்டம்னு சொல்கிறாங்க நாம இன்னைக்கு சுதந்திரமாக வாழ வேண்டும் அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா இதெல்லாம் ஒரு காலத்தில் உட்காந்து எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் அன்னைக்கு ஒவ்வொரு நாளும் பதினெட்டு மணி நேரம் உட்காந்து இதை எழுதியிருக்காரு எல்லா மக்களோட மனசாட்சிக்காக இது ஏதோ அண்ணல் அம்பேத்கர் என்பவர் வெறும் இங்கே இருக்கின்ற நம்முடைய தாழ்த்தப்பட்ட என்று கிடையாது அது பிற்படுத்தப்பட்ட மக்களாக அதுதான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களாக எல்லாத்துக்குமான அந்த சம தர்மத்தை வழங்கியவர் யார் என்று சொன்னால் அது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் அதனால தான் அவர் எல்லோருக்குமான தலைவராக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார் ஆக அதற்கு இன்னைக்கு வேட்டு வைக்கணும்னு பார்க்குறாங்க ஒன்றிய அரசு அவர் கொண்டு வந்திருக்கின்ற அரசியல் சிட்டத்தில் இருக்கின்ற அந்த சம தர்மத்தை அந்த அதை எடுத்துடலாமா என்று அவர்கள் முயற்சி செய்த போது அது நீதிமன்றம் தலையீடு அதெல்லாம் எடுக்கக்கூடாது என்று சொன்னது இங்கே அண்ணன் மூக்கு அண்ணன் அவ்வளோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நம்முடைய முத்தமிழக கலைஞர் இந்த இன மக்களுக்கு செய்ததெல்லாம் மிக அழகாக பட்டியலிட்டார் அண்ணல் அம்பேத்கரை பற்றி நம்ம பெருமையாக பேசணும் அவர் பிறந்த ஊர்லேயே அவருடைய பேரை அங்கே இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வைக்க முடியலை இதை உணர்ந்த நம்முடைய முத்தமிழியர் கலைஞர் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப சொன்னார் அவர் பிறந்த ஊரில் அவர் பிறந்த மாநிலத்தில் அவருக்கான பேரில் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த காலத்தில் பேசும்பொழுது அதற்கு சாத்தியப்படாமல் போனது அப்போ அவர் சொன்னார் நீங்கள் வைக்காட்டி என்னையா நான் முதலமைச்சராக வந்து என்னுடைய தமிழ்நாட்டுக்கு நான் வைப்பேன் என்று அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை கல்லூரிக்கு வைத்தவர் நம்முடைய முத்தமிழக கலைஞர் சட்டக்கல்லூரிக்கு மட்டும்தான் வைத்தார் அண்ணல் அம்பேத்கர் பேரில் பல்கலைக்கழகத்தையும் உருவாக்கணும் யாரும் பார்த்தீங்கன்னா நம்முடைய முத்தமிழக கலைஞர் அவர்கள் தான் இன்றைக்கு அவருடைய வழியில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அயோதிதாசர் பண்டிதரோட பேரில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு குடியிருப்பு மேம்பாட்டுத் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் அதே போன்று இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆதிதாவிடர் குடியிருப்பு மேம்பாட்டுத் திட்டத்தை கொண்டு வந்த அவர் இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கருடைய பெயரில் தொழில் முன்னோடி இந்த திட்டத்தை கொண்டு வந்து அதற்காக இன்றைக்கு பல்வேறு பேர் இன்னைக்கு ஒரு தொழிலாளர்களாக இருந்தவர்களை இன்றைக்கு முதலாளிகளாக மாற்றக்கூடிய திட்டத்தை கொண்டு வர அவர் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நாம் செய்கிறோம் என்று சொல்கிறோம் என்று சொன்னால் இன்னைக்கு கூட நம்முடைய சிவகுமார் அவர்கள் ரொம்ப அழகாக பேசும்போது சொன்னார் இரநூறு பேர் என்பது எங்களுடைய இலக்கு நம்முடைய தலைவர் நம்முடைய இயக்கத் தலைவர் நம்மை நாளும் இயக்கின்ற தலைவர் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய இலக்கும் அதுதான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குறைந்தபட்சம் இரநூறு தொகுதி நாம் வென்றாக வேண்டும் என்கின்ற அளவிற்கு இந்த இரநூறு பேரை நாங்கள் வந்து இலக்காக வைத்திருந்தோம் ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தைந்தை தாண்டி வந்துருச்சுன்னு கூட அவர் சொன்னார் ஆக இது இப்படி கூட பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதியை தாண்டிட்டாலே நாடாளுமன்றத்துல நாம தான் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்துடுவோம் ஆக அதை குறிக்கின்ற விதமா இரநூத்தி எழுபத்தி பேரையும் தாண்டி நீங்க அவர் கூட்டிகிட்டு வந்துட்டாரோ என்கிற எண்ணம் தான் வருகின்றது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒன்றியத்திலும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதற்கு இது ஒரு சான்றாக கூட நான் பார்க்கின்றேன் ஆக வருகை தந்திர நீங்கள் பல்வேறு இயக்கத்தை சார்ந்திருக்கு ஏதோ ஒரு விதத்துல அந்தந்த தலைவர்களை பிடிச்சி நீங்க போயிருந்திருக்கலாம் அது உங்களுக்கு பிடித்திருந்து போயிருந்திருக்கலாம் அல்ல உங்க வீட்டில் இருக்க பிள்ளைங்க சொல்லியிருக்கலாம் அல்ல கணவன் சொல்லியிருக்கிறார்கள் அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகள் சொல்லியிருந்திருக்கலாம் ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சியாக ஒரு காணல் நீர் மாதிரி தான் ஆனால் உங்களுக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக தலைவராக இருந்தவர் யார் என்று சொன்னால் மறைந்தும் நம்முடைய இதயத்தெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அவர் தந்த அந்த பாதையில தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உங்கள் அனைவரையும் அரவணைக்கின்ற அளவு இருக்கு உங்களை நாங்கள் அரவணிக்கிறோம் என்று சொல்வதை காட்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு ஆட்சிக்கு வருகிறது என்று சொன்னால் எங்களை நீங்கள் அரவணைத்த காரணத்தினால தான் இன்றைக்கு நாங்கள் ஆட்சியில் நாங்கள் அமைச்சர்களாக மேல மாவட்ட கவுன்சிலராக சட்டமன்ற உறுப்பினராக அமர்ந்திருக்கணும் அது நீங்கள் தான் நீங்கள் இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இல்லை என்பதை கூட நான் பெருமிழ எடுத்து சொல்ல நான் ஆக அப்படிப்பட்ட இன்றைக்கு நீங்கள்லாம் இணைந்திருக்கிறீர்கள் உங்களுக்கான அந்த உரிய அந்த பாதுகாப்பாக இருந்தாலும் சரி உங்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதாகத்தான் சரி அதை தொடர்ந்து செய்யக்கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நீங்களும் தொடர்ந்து அவருக்கு அந்த ஆதரவினை வழங்கிட வேண்டும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பணியாற்றுவதற்கு நீங்களும் எங்களோடு இணைந்து பணியாற்றுங்கள் ஒரு நல்ல சமுதாயத்தை தொடர்ந்து நாம் கொண்டு உருவாக்குவோம் என்று சொல்லி இங்கே நம்முடைய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர்கள் இனிதா சொன்னார்கள் அந்த நூலகம் திறப்பதற்கு உடனடியாக நாளையோ நாளை மறுநாளோ நான் சென்னைக்கு செல்லும் பொழுது நம்முடைய துணை முதலமைச்சருடைய தேதியை பெற்று அவருடைய திருக்கரங்களாலே ஆசிரியையாக வரவழ்த்து அந்த நூலகத்தை நாம் திறக்கின்ற பணியில் வருகை தந்திருக்கின்ற பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்வேறு இயக்கத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்